ஆன்மீக வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னா கார்த்திகை மாதம் தாங்க. இந்த மாதத்தில் சில பொருட்களை கார்த்திகை 1ஆம் தேதி சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கும்போது மங்களங்கள் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாமா? பொதுவாகவே தமிழ் மாதத்தோட தொடக்க நாளில் சில மங்கள பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. நம்ம வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் வரிசையில் இந்த கார்த்திகை மாதத்தில் சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. அதில் முதலாவது கல் உப்பு. கல் உப்பு ஏன் வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படின்னா, பாற்கடலை கடையும் போது அந்த கடல்லிருந்து வெளிவந்தவங்க தான் லக்ஷ்மி தேவி. அதனால் அந்த கடல்லிருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கல் உப்பை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கும்போது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது மஞ்சள். மஞ்சள் அப்படின்னாலே மங்களம். நம்ம வீட்டில் மங்களங்கள் பெருகிறதுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வாங்கி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்தபடியாக ஏதாவது ஒரு இனிப்பு, வெல்லம் இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதத்தில் முக்கியமாக ஒரு பொருளை வாங்கணுங்க. அதை வாங்கி தானம் கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு. அது என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தவே வந்து விளக்கிடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த நாளில் நம்ம அகல் விளக்குகள் வாங்குறது ரொம்பவுமே சிறப்பு. அந்த அகல் விளக்கு தானம் பண்ணுறது அதை விட சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான நாள் நாளைக்கு தாங்க. நாளைக்கு திங்கக்கிழமை கார்த்திகை 1 ஆரம்பிக்குது. அதுவும் சோமவார பிரதோஷத்தோட ஆரம்பிக்குது. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இப்போ தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணுங்க கார்த்திகை 1ஆம் தேதிக்காக. அதனால் இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நல்ல தகவல் எல்லாருக்குமே பரவட்டுமே. எல்லாரும் நல்லா இருப்போம். சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.